வணக்கம், நான் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஷாப் வீடியோ போட்டு ஆறாவது வண்டி கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னே அஞ்சு வண்டி கொடுத்துட்டேன். நேத்துல இருந்து திரும்ப வீடியோ போயின்னு இருக்கு. இன்னொரு புதுசா ஒரு ஜைலோ நம்மகிட்ட அப்டேட் வந்திருக்கு. நாளைக்கு டீட்டெயில் எல்லாம் வந்துடும். இன்னொரு ஜைலோ வந்திருக்கு. இந்த ஜைலோ போட்டால சாக்லேட் கலர் ஷாப் வீடியோல ஆறாவது வண்டி கொடுக்குறேன். Double double three four five fancy நம்பரோட வண்டி இருந்தது, பக்காவா இருந்துச்சு. மலேசியா கஸ்டமரு, மலேசியால இருந்து என்ன ரொம்ப நாளா பாத்துருக்காரு. ஆனா அவர் ஊர் வந்து சொந்த ஊர் தஞ்சாவூர். ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஏழு வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. ஏழு வருஷமா பழைய கடை வச்சிருந்தானே, அப்பத்துல இருந்து பாக்குறாரு. அவர் பாக்குறதுல இருந்து நான் ஒரு ஆறாயிரம் வண்டி, ஆறாயிரத்தி எட்நூறு வண்டிக்கு மேல வித்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். இன்ஜின் சுத்தமா இருக்குங்க என்கிட்ட. இந்த நைட்டு பன்னெண்டரை மணிக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா இவர் முன்னாடியே வந்து அட்வான்ஸ் கட்டினாரு. பகல்ல மட்டும் தாங்க வண்டியை காட்டுவோம். பகல்ல அட்வான்ஸ் கட்டினாதான் நைட்ல டெலிவரி கொடுப்போம். டைரக்டா நைட்ல வந்து அப்படியே வண்டி பார்த்து எடுக்கணும்னா கொடுக்க மாட்டேன். ஏன்னா முதல்ல வண்டியை பகல்ல பார்த்துடணும். எப்பவுமே அவரே மாதிரி பாரு சார் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு ஓகே சொன்ன மாதிரி தான் நைட்டு இப்போ டெலிவரி கொடுக்குறோம். நைட்டு பன்னெண்டரை மணிக்கு மேல எடுக்கிறாரு அந்த வண்டி. ஆறாவது வண்டி டெலிவரி. இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்குங்க, பேசுங்க.
Thank you. வணக்கம்ண்ணே. நான் ஒரு ஏழு வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். தஞ்சாவூர். நான் வண்டி வந்து பார்த்தேன். ரேட்டும் கம்மி பண்ணி கொடுத்தாங்க கேட்ட ரேட்டுக்கு. வண்டி நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு. அதனால் நான் வண்டி எடுத்திருக்கேன். யாரும் வண்டி வாங்குறதுனாலும் இங்கே வந்து எடுக்கலாம். நம்ம மனசுக்கு திருப்தியாக இருக்குது வண்டி எடுக்கிறதுக்கு.
பாயும் அவர் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்ல. அவங்களுக்கே தெரியும் இன்ஜின் பக்காவா நிக்க வைப்பேன். அவரும் ஓட்டி பார்த்தாங்க. எப்படி இருந்துச்சு இன்ஜின் பாய்?
நல்லா இருந்துச்சு.
இன்ஜின் எப்படி சார் இருந்துச்சு?
வண்டி நல்லா
ஆ அதே மாதிரி நேம் சேஞ்சிங் என்கிட்டே கொடுக்குறாரு. ஒன் மந்த்ல பேர் மாத்தி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிங்களா? நன்றி பாய்.
நன்றி.
பொறுப்பாச்சுங்க, கண்டிப்பா புக்கு உங்களுக்கு. சரி பாய், சரி வலக்சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரிப்பா, சரி, நன்றி.
அஸ்ஸலாமு.
இதே மாதிரி இ எயிட் மறுபடியும் ஒரு ஜைலோ வந்திருக்குங்க. நாளைக்கு புக்கு வந்துடும். நாளைக்கு உங்களுக்கு எல்லாம் டீட்டெயிலும் சொல்றேன். அதே மாதிரி சேம் அலாய்வில் இதே இந்த வண்டி எப்படியோ இதே மாதிரி தான் சேமு. ஆனா கலர் இது சாக்லேட் கலரு, இது ஒயிட் கலரு. இதுவும் நல்லா இருக்கு வண்டி, வந்திருக்கு அப்டேட்ல. நாளைக்கு அப்டேட் பண்றேன். நல்லா இருக்கு. மகேந்திரா ஜைலோ இன்னொன்னு வந்துச்சு. எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. எஃப்சி கரண்ட்ல இருக்க வண்டி தான். பக்காவா one seven one seven fancy number. இதுவும் நம்பர் நல்லா இருக்கு. இ எயிட் டாப் மாடல் தான் வண்டி அப்டேட்ல வந்திருக்கு. நாளைக்கு போடுறேன். இப்போ நைட்டு தான் வந்துச்சு வண்டி ஆபீஸ்க்கு. தெளிவா இருக்கு. Full option, A C, power steering, power window, central lock, A B S brake, alloy wheel, நாலு டயர் புது டயரு. அது பாருங்க வண்டி தெளிவா இருக்கு பாருங்க. டச் ஸ்கிரீனோட நல்லா இருக்கு வண்டி. நைட்லயே நல்லா இருக்கு பாருங்க வண்டி. ஜெயில ஒன்று அப்டேட்ல வந்துருக்கு. நாளைக்கு இது நிக்குமா இல்ல வித்துருமான்னு தெரியல. ஷாப் வீடியோல அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவோம். அதனால நம்மள்ட்ட இவ்வளவு வியாபாரம். நைட்டு பன்னெண்டரை மணிக்கு மேல கொடுத்துன்னு இருக்கோம். தெளிவா கொடுக்கறதுனால தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. எல்லாம் நம்மள்ட்ட ஆகாது. சுத்தமான பொருள், நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்போம். நல்லா இல்லை வண்டி கொடுக்க மாட்டேன். இதுலயும் நாலு டயர் நல்லா இருக்குங்க. நாலு டயரும் நல்லா இருக்கு, தெளிவா இருக்கு வண்டி. அப்டேட் பண்றேன், நாளைக்கு அப்டேட் பண்றேங்க இந்த வண்டியை. இந்த நைட்ல எடுக்கிறாங்க. இதை செக் பண்ணி தான் கொடுக்கணும் நம்ம. அவங்களுக்கு என்ன அனுபவம் இருந்தாலும் நம்ம செக் பண்றது செக் பண்ணணும்.
மொத்தம் ஆறு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சுங்க. அட்வான்ஸும் ஆயிருக்கு, டெலிவரியும் ஆயிருக்கு. நேரில் அங்கே இந்த போலோ இருக்கு. மழைக்கு அப்படி தெரியுது உங்களுக்கு. மழையோட பனி பனி பெஞ்சுனுக்கு இந்த பனியை உங்களுக்கு அப்படி தெரியும், தெரியுதுங்களா? பனியில அந்த மாதிரி ஒரு டார்க்காக தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேகனார் இருக்கு. நிறைய வண்டி எக்கச்சக்கமா இருக்குங்க. வந்திருக்கு அப்டேட்ல வண்டிங்க எல்லாமே போடுறேன். கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுக்கணும். டாடா ஜஸ்ட்டும் வந்திருக்கு நியூவா. டாடா ஜஸ்ட் ஒன்று வந்திருக்குங்க, அதுவும் அப்டேட் பண்றேன். சிங்கிள் ஓனர், ஏர் பேக்கோட வந்திருக்குங்க. அந்த வண்டி ஏர் பேக்கோட வந்திருக்கு. ஃபுல்லா வண்டிங்க வந்துருக்கு. எல்லாமே அப்டேட் பண்றேன். இந்த ஜைலோ சிங்கப்பூர்ல இருந்து ஃபாலோ பண்றது தான். தஞ்சாவூர்ல இருந்து வந்து எடுத்துட்டாங்க. இங்கேருந்து முந்நூறு கிலோமீட்டர் வரும் தஞ்சாவூர். தரமா கொடுக்கறனால தான் வியாபாரம். அது என்ன கமெண்ட் மதிச்சு கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா காசை நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. நன்றி. இந்த வண்டி கிளம்புதுங்க, தஞ்சாவூர் போகுது. இங்க இருந்து முந்நூறு கிலோமீட்டர் எடுத்து போறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கறனால தான் நம்மள்ட்ட நைட்லயே வியாபாரம் ஆகுது. நம்பி வாங்க. இதே மாதிரி பிஸ்மில்லா காசுல நம்பி நல்ல வண்டி எடுத்து போங்க. தரமா கொடுப்போம். தரம்லாம் கொடுக்க மாட்டேன். அலாவிலோட நல்லா இருந்துச்சு. இந்த ஜெயிலும் சரியா இருக்கு. அது என்னன்னு தெரியல, ஜெயில விக்கெட்டுமே ஜெயில வந்திருக்கு. பக்கா கண்டிஷன் இருக்கு. கிளம்பு. சரிங்க சரிங்க சார், பாரு பொறுமையா போங்க. நைட் டைமு சரியா? சரி, வண்டி கிளம்பிச்சுங்க. மகேந்திரா ஜெயிலோ சாக்லேட் கலர் வண்டி கிளம்பிச்சு. வந்து பாருங்க, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா காசுல எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. என்ன பொறுத்தவரைக்கும் வண்டி நல்லா இருக்கணுங்க, இன்ஜின் நல்லா இருக்கணும், பாடி தெளிவா இருக்கணும், எல்லாமே தெளிவா இருக்கணுங்க. தெளிவு இல்லைன்னா என்னைக்குமே, இன்னைக்குன்னு இல்லை, எப்பவுமே பிஸ்மில்லா காசுல வியாபாரம் இல்லைங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. இது பாருங்க, இன்னொரு வண்டி பக்கா கண்டிஷன்ல வந்திருக்கு, காமிச்சிருக்கேன். நாலு டயரும் புது டயருங்க, புது டயரோட தான் இருக்கு. இந்த சேத்துல தெரியல உங்களுக்கு. புது டயரோட வண்டி நல்லா இருக்கு. இதுவும் இ எயிட் அதே மாதிரி டாப் மாடலு. எர்டிகா இருக்கு, என்ஜாய் இருக்கு, மினி ஜெயிலோ இருக்கு, ஜெயிலோ இருக்கு. நிறைய வண்டிங்க வரத்து இருக்கணும், வரட்டும், எல்லாமே கால் பண்ணேன். நன்றிங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்பி வாங்க, நல்லா நன்றி.